துலா ராசிக்கு எட்டாம் இடத்துக்கு குரு பகவான் போகிறார். நம்ம ஏற்கனவே சொன்னது தான். குரு பகவானை பொறுத்தவரை ஸ்தான பலம், அதை விட பார்வை பலம், திருக்பலம் அப்படின்னு சொல்லுவோம். அதுதான் நமக்கு ரொம்ப ரொம்ப ஒரு முக்கியமான ஒரு விஷயம். அப்போ துலா ராசிக்கு எட்டில் வரக்கூடிய குரு பகவான் எந்தெந்த ஸ்தானங்களை பார்க்குறாருன்னா, குடும்பஸ்தானத்தை பார்க்குறார், வீடு மண்மனை யோகமான சுகஸ்தானத்தை பார்க்குறார், சுப விரயஸ்தானம் அதாவது விரயஸ்தானத்தை பார்க்குறார். குரு பகவான் துலா ராசிக்கு மூணு ஆறுக்கு உடையவர். அவர் எட்டாம் இடத்துல போகிறதுங்கிறது வந்து ஒரு ராஜயோகத்தை கொடுக்கும். ஏன்னா மூணு ஆறுங்கிறது எப்போதுமே நமக்கு வந்து அது வந்து ஒரு துலா ராசிக்கு நட்பு கிரகமாக இருந்தாலும் கூட அது ஒரு கெட்ட கிரகம். மூணு ஆறு கூடையவர் கெட்ட கிரகம் அப்படின்னு சொல்லுவோம். அப்போது மூணு ஆறு கூடையவர் எட்டுக்கு போகும்போது கெட்டவன் கெட்டிடில் கிட்டிடும் ராஜயோகம் அப்படின்னு நம்ம சொல்கிறது வழக்கம். அதனால் ஒரு ராஜயோக அமைப்பு தான் துலா ராசிக்கு இருக்குது. நம்ம நிறைய இடத்துல பதிவு பண்ணிட்டுருக்கோம். ஏற்கனவே நம்ம இதுலேயே நம்ம பதிவு பண்ணியிருக்கோம். ரெண்டாயிரத்தி பதினாலில் ஆரம்பிச்சது, ஒம்பது வருஷம் பத்து வருஷம் அவளுக்கு துளாராசிக்கு நேரமே சரியில்லை. ஸோ இனிமேல் நமக்கு அது எல்லாமே நமக்கு ஒரு நல்ல அமையக்கூடிய ஒரு நேரம் நமக்கு வந்தாச்சு. குடும்பம் யாருக்கெல்லாம் அமையலையோ அவளுக்கெல்லாம் குடும்பம் நல்லபடியாக அமையும். பல விஷயங்களிலும் இருக்கக்கூடிய குழப்பங்கள் சிக்கல்கள் அனைத்துமே விலகப் பெறுவீர்கள். நல்ல மாற்றங்கள் நமக்கு கிடைக்கும். சொல்வாக்கு செல்வாக்கு அதிகரிக்கும். பொருளாதாரத்தில் இருந்து வந்த சிக்கல்கள் குழப்பங்கள் அனைத்தும் நீங்க பெறுவீர்கள். முயற்சிகளில் இருக்கக்கூடிய தேக்க நிலையில் நல்ல மாற்றங்கள் வந்து சேரும். சுபவிரய செலவுகள் உண்டாகும். திருமணம் சம்பந்தமான விஷயங்கள் மிகப்பெரிய அனுகூலத்தை கொடுக்கும். அது மாதிரி வீடு மண் மனை வாகன யோகங்கள் நிச்சயமான முறையில் உங்களுக்கு உண்டு. பல வழிகளிலும் இருக்கக்கூடிய சிக்கல்கள் நீங்க பெறுவீர்கள். எந்த விஷயத்திலும் ஒரு ஸ்திரமான முடிவுக்கு நம்மளால் வர முடியும். நாலாம் இடத்தை பார்த்துடுறார். இதுவரைக்கும் துளாராசியில் யாரெல்லாம் வீடு வாங்கலையோ கண்டிப்பாக வீடு அமையும். ஒரு வீடு வச்சுருக்கவங்களுக்கு இன்னொரு ஒரு வீடு அமையும். டூ வீலர் வாங்காதவங்க டூ வீலர் வாங்குவாங்க. டூ வீலர் வச்சுக்கிறவங்க கார் வாங்குவாங்க. கார் வச்சுருக்கவங்க இன்னொரு கார் வாங்குவாங்க. அந்த அதுக்கு இந்த குரு பெயர்ச்சி ஒரு பெரிய அனுகூலத்தை கொடுக்கும். இந்த கடன் பிரச்சனை எல்லாமே குறைஞ்சிருங்க. கடன்கள் நிச்சயமான முறையில் குறையும்.
உடல் ஆரோக்கியத்தை மட்டும் கொஞ்சம் கவனமாக பார்த்துக்கணும். முக்கியமாக இந்த வண்டி வாகனங்கள் பயன்படுத்தும் போது அதிகமான வேகங்கள் கூடாது. அந்த ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷனை கொஞ்சம் கரெக்டாக படிக்கணும். ஹெல்மெட் போடாமல் போனால் மாட்டிப்பீங்க. நீங்கள் ஹெல்மெட் போடுறதோடு மட்டும் இல்லை, பின்னாடி யாரும் உட்காந்தா அவளுக்கும் தயவுசெய்து ஹெல்மெட்டை வாங்கி கொடுங்க. தயவுசெய்து ஹெல்மெட் இல்லாமல் தயவுசெய்து வண்டியில் பயணம் போகாதீர்கள். மாட்டிப்பீங்க அப்படிங்கிறது வெறுமனே போலீஸ் மட்டும் இல்லை, வேறு யாராவது வண்டி ஒழுங்காக ஓட்டாலும் உங்களுக்கு பிரச்சனை ஆகிடும். இதனால் தயவு செய்து ஹெல்மெட் போடாமல் டூ வீலர் பயன்படுத்தாதீங்க. அதிகமான வேகமும் வேண்டாம். எந்த அளவுக்கு கொஞ்சம் நிதானத்தை கடைபிடிக்க முடியுமோ அந்த அளவுக்கு நிதானத்தை கடைபிடிக்கிறது துளாராசிக்காரர்களுக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. குடும்பத்தில் இருந்து வந்த சச்சரவுகள் அது எல்லாமே விலகும். தொழில் உத்தியோகம் ரொம்ப ரொம்ப சிறப்பாக இருக்குங்க. இதுவரைக்கும் இல்லாத அளவுக்கு தொழில் உத்தியோகத்தில் நல்ல முன்னேற்றம், மாற்றங்கள் கண்டிப்பான முறையில் வந்து சேரும். முயற்சிகளில் இருக்கக்கூடிய தேக்க நிலை விலகும். அது மாதிரி பெண்களுக்கு, துளாராசியில் பிறந்த பெண்களுக்கு எடுத்துட்டோம் அப்படின்னா பொருளாதாரத்தில் நல்ல ஒரு முன்னேற்றம், சீரான வளர்ச்சி அது எல்லாமே காணப்படும். மாணக்கர்களுக்கு எடுத்துக்கிறோம், கல்வியில் இருந்து வந்த தடங்கல்கள் எல்லாமே விலகிடும். அது மாதிரி கல்வியில் இதுவரைக்கும் இல்லாத அளவுக்கு ஒரு வளர்ச்சி, முன்னேற்றம் எல்லாமே கிடைக்கும். துலா ராசியோ அல்லது துலா லக்னமோ இருந்தாலும் சரி, ரொம்ப ரொம்ப சிறப்பாக அற்புதமாக உங்களுக்கு இருக்கும். பொதுவாக இந்த துலா ராசியில் பிறந்த சித்திரை நட்சத்திரத்தில் பிறந்தவாளுக்கு பார்க்குறோம், மனசுக்குள்ளே இருக்கக்கூடிய சஞ்சல நிலை விலகும், புதிய மாற்றங்கள் வந்து சேரும். யோக பலன்கள், அதிர்ஷ்ட பலன்கள் எல்லாமே உங்களுக்கு கிடைக்கப் பெறுவீர்கள். சுவாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு தொழில் சார்ந்து நல்ல முன்னேற்றம், வளர்ச்சி எல்லாமே கிடைக்கும். விசாகம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு லாப முன்னேற்றம் அதிகரிக்கும், புதிய முயற்சிகள் வெற்றி பெறும். தினமும் நரசிம்மர் வழிபாடு பண்ணுங்க. பக்கத்தில் ஏதாவது நரசிம்மர் ஆலயம் இருந்ததுன்னா போயிட்டு வாங்க, ரொம்ப ரொம்ப சிறப்பாக அற்புதமாக இருக்கும். திங்கள், புதன், வெள்ளி ஆகிய நாட்கள் உங்களுக்கு அதிர்ஷ்டத்தை கொடுக்கும். மூன்று, ஆறு, ஒன்பது ஆகிய எண்கள் அனுகூலத்தை கொடுக்கும்னு நாம் நம்பலாம். வெள்ளை மற்றும் பச்சை ஆகிய நிறங்கள் அதிர்ஷ்டத்தை வரவழைக்கும்.